ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் loud oli channel. நான் உங்கள் சுகுமார். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ஒவ்வொருத்தருமே நம்ம மொபைலில் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு தாட்டினாலும் google search பண்ணாமல் இருக்கிறது இல்லை. அப்படி நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு google சர்ச்சுமே உங்களோட மொபைலில் google அக்கௌண்ட்டில் ஸ்டோர் ஆகிட்டு இருக்கு. அந்த google history யை எப்படி நம்ம டெலீட் பண்ணுறது, இல்லை அதை எப்படி நம்ம வியூ பண்ணுறது அப்படின்ற வீடியோவை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி loud oli சேனலை subscribe பண்ணாத நண்பர்கள் கீழே இருக்க ரெட் கலர் subscribe பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலை subscribe பண்ணிக்கோங்க.
நார்மலாக உங்கள் மொபைலில் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா google அப்படின்னு இருக்கும். என்னோட மொபைலில் பார்த்தீங்கன்னா பர்சனல் அந்த லிஸ்ட்டில் வந்து கூகுள்னு கொடுத்துருக்காங்க. ஸ்பெசிஃபிக்காக google அப்படின்னு கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. செட்டிங்ஸில் செக் பண்ணி பாருங்கள். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா search அண்ட் now அப்படின்னு இருக்கும். அந்த டேபை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது ஓப்பன் ஆன உடனே அக்கௌண்ட்ஸ் அண்ட் ப்ரைவசி அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ஃபோர்த்தாக பார்த்தீங்கன்னா google activities control அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிடுங்க. அதில் ஃபஸ்ட் எடுத்தோடனே வெப் அண்ட் ஆப் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே லாஸ்ட்டாக மேனேஜ் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் லாஸ்ட்டாக என்ன search பண்ணீங்க, டூ டேஸ்க்கு முன்னாடி என்ன search பண்ணீங்க, நீங்கள் என்னைக்கு அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணீங்களோ அதுலேருந்து நீங்கள் search பண்ண எல்லாமே வந்துடும். நீங்கள் வியூ பண்ணிக்கலாம். டூ மந்த்துக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது ஒன்று search பண்ணி பார்த்துருப்பீங்க. எகைன் அதை நீங்கள் எடுத்து பார்க்கணுன்னா கூட டேட் வைஸ் நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். சப்போஸ் உங்களோட பாஸ்வேர்டு யார் கைக்குனாவது போயிருச்சு, இதெல்லாம் எடுத்து பார்த்துருவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, இதை அழிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னும் போது அந்த சைடில் இருக்க த்ரீ டாட்டை கிளிக் பண்ணுங்க. அதில் டெலிட் ஆக்டிவிட்டி பை அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு இன்னைக்கு டேட் அப்படின்னா இன்னைக்கு கொடுக்கலாம், இல்லாட்டி ஆல் டைம் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு கீழே டெலிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கன்ஃபார்ம் கேட்கும். டெலிட் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் ப்ரௌஸ் பண்ண எல்லாமே உங்களோட google அக்கௌண்ட்ல இருந்து டெலிட் ஆயிரும். ரெக்கார்ட் ஆகக்கூடாது, ஆஃப் பண்ணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதில் அப்படியே பேக் வந்தீங்கன்னா ஆன் அப்படின்னு இருக்கும். ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா பாஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்கும். எஸ் பாஸ் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா இனிமேட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து எதுவுமே ரெக்கார்ட் ஆகாது, ஸ்டாப் ஆயிரும். எகைன் நீங்கள் search பண்ணுற எல்லாமே சேவ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டேர்ன் ஆன் கொடுத்துட்டு எகைன் இதே ப்ரொசீஜரில் வந்துட்டு ஆன் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்கள் செட்டிங்கில் google அப்படின்னு இல்லாமல் இருந்ததுன்னா தனியாக ஐக்கானே இருக்கும், உங்கள் மெயின் மெனுவில் போய் பாருங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிவிட்டு இது மாதிரி கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. எஸ் I am இன் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். அது சைடில் இருக்க அந்த மெனுவை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு செட்டிங் அப்படின்னு வந்துடும். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணோமோ அதையே கிளிக் பண்ணி நீங்கள் எகைன் பார்த்துக்கலாம். சப்போஸ் அப்படியே உங்கள் மொபைலில் வராமல் இருந்ததுன்னா google Chrome open பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு my activities dot Google dot com அப்படின்னு கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணீங்கன்னா லாகின் கேட்கும். லாகின் பண்ணிவிட்டு இதே மாதிரி நீங்கள் டெலீட் பண்ணுறது எல்லாமே பண்ணிக்கலாம். உங்கள் ப்ரௌசர்லேயே மூணு ஆப்ஷன் இருக்குது. இதில் நம்ம எதில் வேணால் போயிட்டு உங்களோட google history யை நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டெலீட் பண்ணிக்கலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், சிலருக்கு தெரிஞ்சிருந்திருக்கலாம். தெரிஞ்ச நண்பர்கள் தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் loud oli சேனலை subscribe பண்ணுங்கள்.